வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுருக்கிறீங்க யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில். ஒன் பை ஒன்னாக நான் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆன்சர் பண்ணிட்டு வரேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். அதே மாதிரி கொஷின் கேட்கும்போது உங்களுடைய நேம் அண்டு பிளேஸ் இது வந்து மென்ஷன் பண்ணுங்க. அப்படின்னா வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா யூடியூப் ஐடி வந்து சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, அது வந்து கரெக்டாக வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். Okay, Charles eight two eight three zero அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. OpenInterest எப்படி அணுக வேண்டும், அதனை எந்த டைம் ஃப்ரேமில் வாட்ச் பண்ண வேண்டும் அப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து டைம் ஃப்ரேம்லாம் கிடையாது. அதாவது ஒவ்வொரு வெப்சைட் வந்து த்ரீ மினிட்ஸில் அப்டேட் ஆகும், இன்னொரு வெப்சைட்டு ஃபைவ் மினிட்ஸில் வந்து அப்டேட் ஆகும். ஸோ அதை பத் அதை வச்சு OpenInterest இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்ட்டு நம்ம வந்து அதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பட் அது வந்து டைம் ஃப்ரேம்னா என்னது, அதை வச்சு எப்படி போய் பண்ண முடியும்? பட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு தான் வந்து OptionTrade பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். த்ரீ மினிட்ல அப்டேட் ஆகுதா இல்லை ஃபைவ் மினிட்ஸில் அப்டேட் ஆகுதா அதை மட்டும் தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணா டூ டபுள் நைன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. வணக்கம் சார், உங்களை உங்கள் மகள் நேர்காணல் செய்வது போன்ற காணொளி மிகவும் அருமை. உங்கள் காணொலிகளில் தொடர்ந்து பார்க்கும் எங்களுக்கு பொதுவான கேள்விகளுக்கு விடையளிக்கும் விதமாக இருந்தது. தொடர்ந்து இது போன்று வருடம் ஏதோனும் பண்டிகை நாட்களில் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. ஜென்ரல் டாபிக் பற்றி பேசுங்க. ஓகே, ட்ரை பண்ணுறேன். இதே வந்து ஜென்ரல் டாபிக் பற்றி நான் ரெகுலராக பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா அது வந்து வேறு மாதிரி போயிடும். ஸோ Market பற்றி கண்டினியூவாக பேசிட்டு அப்பப்போ டைம் கிடைக்கும் போது ஜென்ரலாக பேசலாம். அதே மாதிரி கொஷின் அண்ட் ஆன்சர்லேயும் வந்து நீங்களும் வந்து ஜாலியான கொஷின்லாம் கேட்கலாம். அந்த மாதிரியான கொஷின்லாம் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஒரே சீரியஸாக நான் வந்து ஆன்சர் பண்ணாதான் அது வந்து போர் அடிக்கும். சம் ஜாலியான கொஷினும் நீங்கள் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து சித்திரலேகா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Good evening sir, do you offer any job opportunities to learn trading along with you அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கு நான் வந்து எந்த ஒரு கோர்ஸும் பண்ணுறதில்ல, எந்த ஒரு லேர்னிங்ஸும் கொடுக்கறதில்ல. எனிவே Market இல் நீங்கள் வந்து option trading, some strategy, some technicals அதை பற்றி வந்து சம் ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்குது, அது மட்டும் தான் இருக்குது. மற்றபடி நான் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு எந்த ஒரு கோர்ஸும் நான் வந்து எடுக்கிறது இல்லை. ஓகேங்களா?
ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து எஸ்கேபி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தமிழ் யூடியூப் சேனலில் நம்பகத்தன்மை செய்தி சொல்வதற்கு மிக்க நன்றி. பங்குச்சந்தை சைடுவேஸ் இருக்கும்போது உங்கள் டெலிகிராம் சேனலில் போடுங்க. அன்றைக்கி வந்து நிறைய பேர் சைடுவேஸ் Market இல் தான் பணத்தை வந்து இழக்கிறாங்க. அது வந்து சைடுவேஸ்ன்னு முன்னையே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ட்ரேட் பண்ணாமல் இருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஸோ stock Market டை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு நிறைய பேர்த்துக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பட் சைடுவேஸுங்கிறது நமக்கு வந்து மார்னிங் Market ஓப்பன் ஆனது உடனே யாருக்குமே தெரியாது. மோஸ்ட்லி வந்து இந்த எக்ஸ்பிரி டே அன்னைக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, கால் சைடும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, புட்டு சைடும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் Market வந்து எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ அது வந்து நமக்கு வந்து லைவ் Market இல் தான் தெரியும். மோஸ்ட்லி என்னுடைய பெய்டு சேனலில் நான் வந்து அதை பற்றி நான் வந்து போஸ்ட் போடுவேன். பட் ஃப்ரீ சேனலில் அதை பற்றி போஸ்ட்டு நான் மோஸ்ட்லி நான் போடுறதில்லை. எதனாலனா SEBI யோடைய கைட்லைன்ஸு. ஸோ SEBI யோடைய கைட்லைன்ஸை நான் வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் வந்து SEBI ரிஜிஸ்டர்டு அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து நீங்களே OpenInterest பார்த்தாவே தெரியும். என்னுடைய சே சேனலே தான் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தாவே தெரியும். நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கணும், ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ஈக்குவலாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா Market வந்து அன்னைக்கு வயலண்ட் மூவ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்லை. அட் the same time ஏதாவது ஒரு சைடு புட் சைடோ இல்லைனா கால் சைடோ வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது, சிங்கிள் சைடு தான் OpenInterest ஹெவியாக இருக்குது அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து இளங்கமணி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் த்ரீ லேக்ஸ் கேபிட்டல் வச்சு daily thousand rupees profit earn பண்ண முடியுமா? ஏதாவது சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. த்ரீ லேக்ஸ் வச்சு தௌசண்ட் ருபீஸ் பண்ணலாம். பட் அதுக்கு வந்து சம் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆப்ஷன் செல் பண்ணி பண்ணலாம், சம் டெக்னிக்கல்ஸ் சம் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா பண்ணலாம். பட் எவ்ரிடே வந்து தௌசண்ட் ருபீஸ் வரும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. பட் இது வந்து ரிஸ்க்கு. உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி அந்த டெக்னிக்கல்ஸ் அதெல்லாம் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆப்ஷன் பையிங் மட்டும் பண்ணிடாதீங்க. ஆப்ஷன் பையிங் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் மெனி வீடியோஸை சொல்லிக்கிறேன். ஆப்ஷன் செல் பண்ணுறவங்களோட more than ten times skill இருந்தால் மட்டும்தான் வந்து ஆப்ஷன் பையர்ஸ் வந்து வின் பண்ண முடியும். அதனால் வந்து ஆப்ஷன் பை பண்ணுறதுங்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் செல் பண்ணி பண்ணலாம். பட் அதுக்கு சம் ஸ்ட்ராட்டஜிலாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த த்ரீ லேக்ஸ் வந்து சேஃபாக வச்சுக்காங்க, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுக்காங்க.
ஓகே, டார்க் ஜாய் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்திருக்குது. ஓகே, அவர் வந்து நேமும் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாரு. ராஜீவ் ஃப்ரம் ராஜபாளையத்திலிருந்து. Mutual fund distributor exam pass செய்தவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கு வேலைக்கு செல்வது நல்லதா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அல்லது தனியாக வேலை செய்வது நல்லதான்னு கேட்டுக்கிறாரு. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸாம்னா ஆம்ஃபி எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகலாம். உங்களுக்குன்னு ஒரு ஏஆர்என் நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து கிளைண்ட்டு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி அது ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்கள வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதனுடைய கமிஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனிக்கெலாம் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் டீமுக்கு வேணால் எடுப்பாங்களே தவிர மற்றபடி ஒரு பெரிய ஒரு இதுக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனிக்கு அப்படிங்கும்போது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் சம் மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனிலாம் இருக்கும். அங்கே வந்து மார்க்கெட்டிங் டீமில் தான் எடுப்பாங்க. ஓகேவா? ஃபார்ம் கொடுத்து நீங்கள் இன்றைக்கி ஒரு பத்து அப்ளிகேஷன் லாகின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் கொடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து ஆம்ஃபி எக்ஸாமும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பட் மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனினா கார்பரேட் கம்பெனியில் டேரெக்டாக யாரையுமே ஆம்ஃபி எக்ஸாம் முடிச்சுட்டு எடுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து சம் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணும். அதுக்கடுத்து வந்து சுரேந்தர் குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. Kindly tell your average returns from your calls. I am ready to invest three to four lakhs. Already con contacted but no response from your team without knowing your average return for last six month அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது sixty to seventy five percent accuracy கொடுக்குறீங்க, அதனுடைய ரெக்கார்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் கேட்குறாங்க. ஆஸ் பர் SEBI யோடைய கைட்லைன்ஸ் படி நான் வந்து பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வந்து நான் வந்து ஷோ பண்ணக்கூடாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற சர்க்குலரில் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து தேவைப்படுறவங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுவும் வந்து ஆடிட்டருடைய சிக்னேச்சரோட. ஸோ இது வந்து சம் டைம் ஆகும். அது வந்து என்னுடைய வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணுறேன். பட் என்னுடைய ஆவரேஜ் அக்யூரஸிங்கிறது sixty to seventy five percent தான். நான் எங்கேயுமே வந்து more than ninety percent more than ninety five percent accuracy இருக்கும் அப்படின்னு நான் எங்கேயும் மென்ஷன் பண்ண கிடையாது. நான் கொடுக்குற அலர்ட் எல்லாமே வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. But there is no guarantee. ஓகேங்களா? இது வந்து கேரண்டி அப்படின்னு சொல்ல முடியாது. இத்தனை பர்சன்ட் அக்யூரசி இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து வந்து மகாராஜன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. கோல்டு இடிஎஃப்ல இன்ட்ராடே பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கோல்டு இடிஎஃப்ல இன்ட்ராடே பண்ண முடியாது. அப்படி பண்ணாலும் நீங்கள் வாங்கின ரேட்லேருந்து கொஞ்சம் ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆகிருக்கும், இல்லை ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்கும். அதை செல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் டேக்ஸுக்கு போகாது. ஸோ அதனால் வந்து கோல்டு இடிஎஃப்ல இன்ட்ராடே பண்ண முடியாது.
ஓகே, டால்ஃபின் சூர்யா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அவர் வந்து சூரிய பிரகாஷ் மதுரையிலேருந்து டிஎன் ஃபிஃப்டி எயிட் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. என்னிடம் அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தால் உங்களின் கிளைண்டாக சேர்ந்து ஸ்விங் ஸ்டாக்கில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாதம் முப்பதாயிரம் ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அவர் வந்து almost seven percent six to seven percent monthly வந்து ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப ரொம்ப கஷ்டம். Market வந்து எல்லா மாதமும் வந்து அப் ட்ரெண்ட்லேயே இருக்காது. ஸோ அப் ட்ரெண்டில் இருக்கிற மாதத்துல உங்களுக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் என்ன ஃபிஃப்டி தௌசண்ட் கூட ஏர்ன் பண்ணலாம். பட் சம்டைம்ஸ் வந்து Market வந்து ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருக்கும், டவுன் Market இல் இருக்கும். அந்த டைமில் வந்து பிரேக் அவுட் காலும் ஒர்க் அவுட் ஆகாது, ஸ்விங் காலட்டும் பிரேக் அவுட் ஆகும், ஸ்விங் காலட்டும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து ஐ ஐடியலாக தான் உட்காந்துருக்கணும். ஸோ இதை வச்சு அஞ்சு லட்சம் வச்சு முப்பதாயிரம் ரூபா மந்த்லி ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு கேரண்டி இருக்குதானா? கண்டிப்பாக கேரண்டி கிடையாது. பட் சம்டைம்ஸ் பண்ணலாம், depend upon the market condition. இல்லை அப்படின்னா இன் போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎஃப்ல பண்ணலாமா, எஸ்ஐபி பண்ணலாமா, கோல்டு சிட் ஆர் கோல்டு பீஸில் பண்ணலாமா, பேங்க்ல ஆர்டி பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பட் அவர் வந்து லாங் டேர்ம் அப்படின்னு சொன்னார்னா லாங் டேர்முக்கு நான் சம் சஜஷன் கொடுப்பேன். பட் இதில் எல்லாமே கொடுத்துருக்கிறாரு, லாங் டேர்முக்கும் கொடுத்துருக்கிறாரு, ஷார்ட் டேர்முக்கும் கொடுத்துருக்கிறாரு. இது நான் வந்து என்னென்ன சஜஷன் கொடுக்குறது, நீங்கள் லாங் டேர்மில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய ஃபண்ட் இருக்குது, அந்த ஃபண்டில் வந்து பண்ணலாம். இல்லை ஷார்ட் டேர்ம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எஃப்டி இல்லைன்னா ஆர்டி பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, கோவிந்தராஜ் திண்டுக்கல்ல இருந்து கேட்டிருக்கிறாரு. Sir, I already asked you, you said to invest in multi cap and I have invested in Nippon India multi cap, இது ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. Nippon India multi cap okay, Nippon India multi கேப்பும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது, கோட்டக் மல்டி கேப்பும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது. ஸோ ரெண்டில் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஓகே. அதுக்கடுத்து வந்து கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்துருக்குது. Vishal Mega Mart one fifty three rupees இருக்குது, வாங்கலாமான்னு கேட்டுக்கிறாரு. இது வந்து நான் வந்து லிஸ்டிங்லேயும் ரெக்கமெண்ட் பண்ணேன், ஒன் ஹண்ட்ரட் டென் ருபீஸில் ரீசெண்டாக ரெக்கமெண்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அரௌண்ட் இருக்குது. நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் வந்து விஷால் மெகாமார்ட் வந்து நிறைய ஸ்டேக் எடுத்துருக்குறாங்க, நிறைய வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதனால தான் வந்து ஸ்டாக் வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ்லேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பை பண்ணலாம், கரண்ட் ரேட்லேயும் பை பண்ணலாம். இன்கேஸ் இங்கேருந்து ஒரு fifty per sorry fifteen percent twenty percent இறங்குது அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் அதை வந்து அந்த இடத்துல வந்து ஆவரேஜ் பண்ணலாம் விஷால் மெகாமார்ட். திண்டுக்கல்லேருந்து சிவா அப்படிங்கிற ஒருத்தர் மெசேஜ் பண்ணிக்கிறாரு. ஹெச்டிபி ஃபைனான்சியல் ஐபிஓ கிடைத்தது, அது விற்கலாமா வேண்டாமான்னு கேட்டுக்கிறாரு. ஹோல்டு பண்ணலாம், seven hundred eighty rupees seven hundred ninety rupees இருக்குது. ஸோ ஹோல்டு பண்ணலாம் ஃபார் the long டேர்முக்கு. மதுசூதனன் ஃப்ரம் சிவகாசிலேருந்து கேட்டுக்கிறாரு. Please post is separate video for how to prepare for N I S M exam அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இதுக்கு வந்து செப்பரேட் வீடியோலாம் தேவையில்லை. என்ஐஎஸ்எம் எக்ஸாம், அதாவது National Institute of Securities Market, இந்த இன்ஸ்டியூட் வந்து எந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆம்ஃபி, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து derivatives exam, cash segment, research analyst, investment advisor, portfolio management, so depository service, இதுக்கு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு குவாலிஃபிகேஷனுக்கு இவங்க வந்து எக்ஸாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எக்ஸாம் வா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் தான். ஸோ அதனால் வந்து உங்களை வந்து ஒரு ஆத்தரைஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து அதில் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு குவாலிஃபிகேஷனுக்கு என்ஐஎஸ்எம் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரிசர்ச் அனலிஸ்ட் அப்படின்னா ரிசர்ச் அனலிஸ்ட்டு நீங்கள் SEBI யில் அப்ளை பண்ணி அது சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த என்ஐஎஸ்எம் எக்ஸாம் ரிசர்ச் அனலிஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். இது கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டோட நீங்கள் வந்து SEBI க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா SEBI தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரிசர்ச் அனலிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இது என்ஐஎஸ்எம் கண்டக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் தான். அந்த குவாலிஃபிகேஷனில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபர்தராக வந்து ஹையர் லெவலில் நீங்கள் வந்து மூவ் ஆகலாம். கார்த்திகேயன் ஃப்ரம் சேலத்துலேருந்து கேட்டுக்கிறாரு, option buying in stock or indices எது வந்து பெஸ்ட்டு, ஸ்டாப்லாஸ் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்தவரையும் ஸ்டாக் ஆப்ஷனில் வந்து இந்த பிரேக் அவுட் ஸ்விங் இந்த மாதிரியான அலர்ட்லாம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஸ்டாக் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். ஆப்ஷன் பையிங்கு பொறுத்தவரையும் இண்டெக்ஸில் பண்ணலாம். இண்டெக்ஸில் வந்து Nifty அண்டு Sensex இதில் ரெண்டுலேயுமே ஆக்டிவாக இருக்கும்போது பண்ணலாம். பட் இது ஸ்டாப் லாஸ் அப்படிங்கும்போது ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வரையும் ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். சி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஆப்ஷன் வாங்குறீங்க அப்படிங்கும்போது சிக்ஸ்டி ருபீஸ் வரையும், அதாவது ஃபார்ட்டி ருபீஸ் நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கலாம், ஃபார்ட்டி பர்சன்ட். சப்போஸ் டார்கெட் வருது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த ஸ்டாப் லாஸ் வந்து ரிவைஸ்டு ஸ்டாப் லாஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகணும். அதுவும் வந்து fifty percent more than hundred percent வரையும் நீங்கள் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிக்ஸ் பண்ணுவேங்க, ஆனால் டார்கெட் வந்து டென் பர்சன்ட் வந்தால் புக் பண்ணிக்குவேன் அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு அது வந்து ஒர்த்து கிடையாது. ஓகேங்களா? அதனால் எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணால் அதுக்கு மேலேயும் வந்து டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் OptionTrading பண்ணி ஜெயிக்க முடியும். ஓகே, அதுக்கடுத்து வந்து கார்த்திக் ஃப்ரம் சென்னையிலேருந்து கேட்டுக்கிறாரு, சார் எனக்கு U S stocks swing trading signals வேண்டும், உங்களிடம் பேக்கேஜ் உள்ளதா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நம்மக்கிட்ட இந்தியன் ஈக்விட்டி Market மட்டும்தான் இருக்குது, யூஎஸ் எல்லாம் கிடையாது. பட் இந்த பிரேக் அவுட் ஸ்விங்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபார்முலா ஒன்று தான். அதை வச்சு யூஎஸ்லேயே வந்து எந்தெந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். பட் அங்கே வந்து டாலரில் இருக்குது, இங்கே வந்து ருபீஸில் இருக்குது. அதனால் அதையும் பார்க்கலாம். பட் அதுக்கு உண்டான டைம்லாம் இல்லை.
அதே மாதிரி நீங்கள் சிக் சிக்னல் கொடுக்க SEBI அலோவ் பண்ணாது என்றால் யூஎஸ் Stocks இண்டெக்ஸஸ் ஃபாரெக்ஸில் நான் கற்றுக்கொண்டு ட்ரேட் பண்ண நீங்கள் எஜுகேஷன் கொடுக்க அலோவ் பண்ணுமா அப்படிங்கிறது. எஜுகேஷன் யார் வேணாலும் பண்ணலாம், நானே தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. பட் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் அதை வந்து பண்ணலாம். ஓகேங்களா? உங்களிடம் ஸ்விங் ட்ரேடிங் டே ட்ரேடிங்கில் மினிமம் சிக்ஸ்டி பர்சன்ட் அக்யூரசி கற்றுக்கொள்ள பேக்கேஜ் உள்ளதா? Not intraday OptionTrading. எனது ஸ்விங் அண்ட் பிரேக் அவுட்டுடைய accuracy sixty percent to seventy five percent அப்படிங்கும்போது நீங்கள் அதில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ராகுல் ஃப்ரம் சேலம் அங்கேருந்து கேட்டுக்கிறாரு, எனக்கு குழந்தைகளின் கல்விக்காக ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஐம்பதனாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. தற்போது இதை நிறைவேற்றுவதற்காக நான் வங்கியில் மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஆர்டி செய்கிறேன். இதற்கு பதிலாக என் தேவையை நிறைவேற்றும் வகையில் நான் ஏதேனும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பட் இப்போ வந்து மாதம் வந்து பத்தாயிரம் தான் வந்து பேங்க்ல வந்து ஆர்டியில் போட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாரு. பட் அவருக்கு வந்து கல்விக்காக ஒவ்வொரு மா ஆறு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் தேவைப்படுதுன்னு சொல்கிறாரு. ஸோ பத்தாயிரம் ரூபா போடும்போது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அறுபதாயிரம் ரூபா தான் கிடைக்கும். அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி தௌசண்ட் அரௌண்ட் இருக்கும். அந்த செவன்ட்டி தௌசண்ட் வந்து sixty thousand sorry seventy thousand வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறாரு. ஸோ நெட்டாக வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் நியர்லி வந்து அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ இது வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறனால இவர் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அமௌண்ட் வேணும் அப்படிங்கிற போது நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது Market நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த் வந்து அண்டர் பர்ஃபார்ம் இருந்துச்சுன்னா உங்கள் போட்ட அமௌண்ட்டே இருக்காது. அதனால் சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் ஒன்ஸ் அப்படிங்கும்போது இது வந்து very short term very short term அப்படிங்கும்போது ஆர்டி எஃப்டி இதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது best. Okay, Manojkumar from Salem. சேலத்துலேருந்து நிறைய பேர் கொஷின் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு கொஷின் கேட்டுக்கிறாரு, மார்க் ட்ரேடிங் செஷன் அப்படின்னா என்ன, தென் புரோக்கர் ஆப்பில் மட்டும் ட்ரேட் ஆகுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. மார்க் ட்ரேடிங் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்சேஞ்சு கொடுக்கறது. அதாவது எக் எக்ஸ்சேஞ்ச் எதுக்காக இந்த மார்க் ட்ரேடிங் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சர்வரை வந்து செக் பண்ணுறதுக்கு. எவ்ரி அதாவது சாரி எவ்ரி மந்த் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அவங்க வந்து மார்க் ட்ரேடிங் பண்ணுவாங்க. அதை பற்றி முன்னாடியே வந்து சர்க்குலர் கொடுத்துருவாங்க, எல்லா புரோக்கருக்குமே சர்க்குலர் கொடுத்துருவாங்க மார்க் ட்ரேடிங் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து சர்வர் வந்து செக் பண்ணுறதுக்காக மார்க் ட்ரேடிங் பண்ணுவாங்க. அதில் வந்து எந்த ஒரு ட்ரேடும் நடக்காது, ஜஸ்ட் நீங்கள் வந்து வியூ பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஓகே, அதுக்கடுத்து வந்து கேசவன் ஃப்ரம் விருதுநகர்லேருந்து கேட்டுக்கிறாரு, சார் நான் உங்கள் ஸ்விங் பேக்கேஜில் ஜாயின் பண்ணலாம்னு இருக்கேன், நான் அமௌண்ட்டு பே பண்ணிட்டா நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த ஸ்விங் பேக்கேஜ் ஆகட்டும் காம்போ பேக்கேஜ் ஆகட்டும் அதில் ஃபஸ்ட்டு என்னுடைய பேக்கேஜை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கண்டென்ட்டை வந்து நல்லா படிச்சுக்காங்க. அந்த கண்டென்ட்லாம் படித்து உங்களுக்கு வந்து சூட் ஆகுதான்னு பாருங்கள். சூட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு கீழே பாருங்கள், பேமெண்ட் லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த பேமெண்ட் லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய name, mobile number, mail I D இது வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அந்த ஓடிபி வரும். இந்த ஓடிபி வச்சு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் வரும். அந்த சேனல் லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து மேனுவலாக எங்கேயும் நான் வந்து யாரையும் ஆட் பண்ண முடியாது. நீங்கள் அதை பேமெண்ட் பண்ண உடனே ஒரு லிங்க் வரும், அதை வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, கலைச்செல்வன் ஃப்ரம் மன்னார்குடியிலேருந்து கேட்டுக்கிறாரு. சார், நீங்கள் போர்ட்ஃபோலியோ மேனேஜர்னா நான் உங்ககிட்ட போர்ட்ஃபோலியோ என்ன ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் சார் அப்படின்னு கேட்குறாரு. ஏதாவது கரெக்டான கொஷின் ரைஸ் பண்ணல. நான் வந்து போர்ட்ஃபோலியோ மேனேஜர் கிடையாது, investment advisor and research analyst தான். போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் நான் பண்ணக்கூடாது. அதே மாதிரி போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் நான் எதுவுமே பண்ணக்கூடாது. உங்களுக்கும் வந்து போர்ட்ஃபோலியோ வந்து இது மாதிரிலாம் வச்சுருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணக்கூடாது as per SEBI guidelines. Okay, அதுக்கடுத்து வந்து சத்யராஜ் சிவா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. திருப்பூர்லேருந்து கேட்டுக்கிறாரு. ஜான் ஸ்ட்ரீட் மனிப்புலேஷன் பண்ணுறாங்கன்னு SEBI வந்து ஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு அப்ரிசியேட்டான ஒரு நியூஸ் தான். அவருடைய கொஷின் என்ன அப்படின்னா, சப்போர்ட் வந்தால் Market ரைஸ் ஆகும், ரெசிஸ்டன்ஸ் வந்தால் Market டவுன் ஆகும் அப்படிங்கிறது எல்லா என்ன மாதிரி இருக்கிற ரிசர்ச் அனலிஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் தெரியும், இன்ஸ்டிடியூஷனுக்கும் தெரியும். அது மாதிரி சப்போர்ட் வரும்போது அவங்க வந்து வாங்கி ரெசிஸ்டன்ஸில் செல் பண்ணாங்கன்னா அது வந்து மனிப்புலேஷனா அப்படின்னு கேட்குறாரு. கரெக்டான கொஷின் தான் கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக ஜான் ஸ்ட்ரீட் பண்ணுனது வந்து சப்போர்ட் வரும்போது வாங்கி ரெசிஸ்டன்ஸ் வரும்போது செல் பண்ண கிடையாது. அப்படியே அவங்க பண்ணியிருந்தாலும் ஸ்டாக்கை வந்து மனிப்புலேட் பண்ணக்கூடாது. சி எக்ஸாம்பிள், இப்போ வந்து Nifty வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்போர்ட் அப்படிங்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்போர்ட்டில் நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷன் வாங்குறீங்க இல்லை அப்படின்னா வேறு என்ன போய் வாங்க முடியும்? இண்டெக்ஸில் இருக்கிற ஒரு ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக் வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ வாங்க முடியும்? அதுதான் வந்து வாங்கி வச்சுருக்கணும். ஓகேங்களா? அங்கேருந்து Market பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வரும்போது செல் பண்ணணும். ஆனால் அந்த ஜான் ஸ்ட்ரீட் என்ன பண்ணாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்போர்ட் அப்படிலாம் கிடையாது. நல்லா Market இறக்க விட்டு கீழே வந்து நிறைய கால் ஆப்ஷன் வாங்கிட்டாங்க, புட் ஆப்ஷனை வந்து செல் பண்ணிட்டாங்க. ஓகே, இதை பண்ணிட்டு Market டை ரைஸ் பண்ணணும். அப்போ ரைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ரிலையன்ஸ் பை பண்ணணும், H D F C bank, I C I C I bank. So heavy weightage stock வந்து பை பண்ணாங்க. Nifty ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. அப்போ Nifty ஏறும்போது என்ன ஆகும்? கால் ஆப்ஷன் ஏறும், புட் ஆப்ஷன் இறங்கும். அப்படிங்கும்போது அதில் வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணிட்டாங்க. ஸோ Market டை வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
கால் ஆப்ஷனை வாங்கிட்டு Market டே ஏற்றிருக்கிறாங்க. அங்கே வந்து கால் ஆப்ஷனை செல் பண்ணிவிட்டு புட் ஆப்ஷனை பை பண்ணிவிட்டு ஸ்டாக் எல்லாத்தையுமே வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இது வந்து மனிப்புலேஷன். இது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் யாரும் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? இன்ஸ்டிடியூஷனல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து Market டை வந்து ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. சப்போர்ட் வரும்போது வாங்கி வச்சுருப்பாங்க, ரெசிஸ்டன்ஸ் போகும்போது செல் பண்ணுவாங்க. அது வந்து இன்ஸ்டிடியூஷன் டே ட்ரேடிங் பண்ணுறது. பட் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் வந்து யாரும் டே ட்ரேடிங்லாம் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. சார், ஒரு ஃபன் கொஷின், நம்ம எதிரியை காலி செய்ய வேண்டும் என்றால் OptionTrading கற்றுக் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் வந்து ஃபன்னுன்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. நிறைய பேர் எனக்கு வந்துட்டு இருக்கிற கொயரிஸில் வந்து நிறைய பேர் என்னமா சொல்லுவாங்க, சார் என் ஃப்ரெண்டு சொன்னான்ட்டு ஆப்ஷன் பையிங் செல்லிங் அப்படின்னு சொன்னான்ட்டு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாங்க சார், என் ஃப்ரெண்டு சொன்னா அப்படின்ட்டு இவ்வளோ அமௌண்ட்டு போட்டாங்க சார், இப்போ எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடுச்சிங்க சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் வந்து கேட்டிருக்கிறேன். ஸோ இவர் அந்த மாதிரி தான் கேட்டிருக்கிறாரு. நம்ம எதிரியை காலி பண்ணோம் அப்படின்னா OptionTrading பண்ணுறா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா காலி ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பட் நாம் வந்து எதுக்கு வந்து எதிரியை வந்து நாம் வந்து காலி பண்ணணும், எதிரியும் நாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் வந்து சொல்லணும். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபன்னான கொஷின்லாம் வேண்டாம். ஃபன்னான கொஷின் கூட எதிரியை வந்து காலி பண்ணக்கூடாது. எதிரியும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைங்க. எதிரி நல்லா இருந்தால் தான் நீங்கள் வாழ்கிறத வந்து உங்கள் எதிரி பார்த்து ஐயோ அவன் அப்படி வாழ்கிறானே அப்படின்னு அவனுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் வந்து எதிரியும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நினச்சிக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கொஷின் நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.